HEADLINES T V நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து Palm Reading. கை ரேகைகளை பற்றின சில தகவல்களை உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த கை ரேகைகளில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அந்த கோடு, அந்த ரேகை எதுன்னு கேட்டிங்கன்னா சூரிய ரேகை. இந்த சூரிய ரேகை கைகளில் எந்த இடத்துல இருக்குது? ஆண் பெண் யாராக இருந்தாலும் உங்களுடைய ரிங் ஃபிங்கர், மோதிர விரல், அந்த விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விரலுக்கு கீழே உள்ள ரேகைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சூரிய விரலுக்கு கீழே ஒரு வெர்டிக்கல் லைன் நல்ல நேராக ஆழமாக ரொம்ப நீ நீளமாக ஒரு கோடு அமைந்தால் அந்த சூரிய விரலுக்கு கீழே உள்ள இந்த கோடு நீளமாக ஆழமாக நல்ல அடர்த்தியாக திக்காக ஒரு லைன் ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்களுக்கு இந்த சூரியனுடைய சக்தி, இந்த சூரியனுடைய அருள், இந்த சூரியனுடைய பலம் அதிகமாக இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மோதிர விரல், அந்த மோதிர விரலுக்கு கீழே மேடுன்னு சொல்லுவோம். அந்த சூரிய ரேகை, அதுக்கப்புறம் அந்த சூரிய விரலுக்கு கீழே உள்ள மவுண்ட் மேடு, அது பலமாக மற்ற மேடுகளை கம்பேர் பண்ணும் போது மேடு உயரமாக இருந்தால் இந்த சூரியனுடைய பலம் இன்னும் அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, அப்படி இருந்தால் என்னென்ன பெனிஃபிட்ஸ்? சூரிய ரேகை ஒரு கையில் ரொம்ப செங்குத்தாக நீளமாக அழகாக அமைந்தால் முதல்ல ஃபினான்ஷியலாக ஸ்ட்ரகிளே இல்லாத ஒரு கிராஜுவல் ப்ராஸ்பரஸ் க்ரோத் அவங்க சந்திப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, இந்த சூரிய ரேகை நல்லா அமைஞ்சவங்கெல்லாம் பெரிய பதவிகளை வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை பெறுவாங்க. அரசாங்கத்தில் பெரிய அதிகாரிகள், குறிப்பாக பொலிட்டிஷியன்ஸ், மக்களை ஆளக்கூடிய, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய சேவைகளில் அரசாங்கம் சார்ந்து செய்யக்கூடிய அரசியல் சேவைக்கு இந்த சூரிய ரேகை மிக மிக முக்கியமானது. தலைமை பதவி வகிக்கிறது வகி வகிக்கிறதுக்கும் அதே மாதிரி ஒரு செயலில் தலைமை தாங்கிறதுக்கும் இந்த சூரியனுடைய ரேகை மிக முக்கியமானது. இப்போ இந்த சூரிய ரேகையை பற்றி ஒரு சில தகவல் பார்த்தோம். இன்னும் வேறு சில தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிபூர்ண ஆரோக்கியம். நிறைய பேருக்கு இப்போ தேர்ட்டி இயர்ஸ் தாண்டினாலே டிசீசஸ், ஏகப்பட்ட நோய்கள் வருது. அப்படி நோயே இல்லாமல் நெடுநாளைக்கு ஆரோக்கியமாக ரொம்ப தேக சுகங்களோட இளமையாக இருக்கிறதுக்கு இந்த சூரிய ரேகை, சூரிய மேடு மிகவும் உதவியாக இருக்கும். சரி, ஏன் இப்படி இது அமையுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பிறக்கும் போது இந்த சூரியனுடைய பொசிஷன், பிளானட் சன்னுடைய பொசிஷன் வந்து ஒரு ஹாரோஸ்கோப்லேயோ இல்லை அவங்க கை ரேகையிலையோ இல்லை அவங்களுடைய புனர்ஜென்மம், போன ஜென்மத்தை செஞ்ச குட்ஸ் அண்ட் பேட்ஸ் அதை கம்பேர் பண்ண பார்க்கும்போது இந்த குட்ஸ் அதிகமாக இருந்ததுன்னா இந்த சூரியனுடைய மேடும் இந்த சூரியனுடைய ரேகையும் பலமாக அமையும்.
அப்படி அமையிறதுனால அவங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய ஏற்றங்களை அவங்க பார்க்கறது ரொம்ப ஈஸி. இப்போது ஆண் பெண் ரெண்டு பேருக்கும் வலது கையிலையும் பார்க்கணும், இடது கையிலையும் பார்க்கணும். வலது கையில் மட்டும் அந்த ரேகை நல்லா இருந்தால் அவங்க இந்த பிறவியில் உள்ள அவங்களோட முயற்சிக்கு பலன்களை அனுபவிப்பாங்க. சப்போஸ் லெஃப்ட் பாம், இடது கையிலையும் அந்த ரேகை ஒரு ஆணுக்கு நல்லா அமைஞ்சிருந்ததுன்னா, இல்லை அந்த மவுண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா டெஃபினட்டாக அவங்களுடைய ப்ரீவியஸ் பர்த்தோடைய அந்த கனெக்டிவிட்டி, அதோடைய புண்ணியங்களும் இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த சூரிய ரேகைகளை பற்றின இந்த தகவலை தாண்டி இந்த சூரியனுடைய விரல், இந்த ரிங் ஃபிங்கர் சொல்கிறோம் இல்லையா, இந்த ரிங் ஃபிங்கர், இந்த விரல் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற விரல்களை விட, அதாவது மிடில் ஃபிங்கரை கம்பேர் பண்ணும்போது இந்த சூரியனுடைய விரல் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஒருவேளை ஒரு சிலருக்கு இந்த மிடில் ஃபிங்கருக்கு ஈக்குவலாக இந்த சூரியனுடைய விரல் இருக்கும். அப்படி இருந்தால் அவங்க மிகப்பெரிய உயர்ந்த பதவிக்கும் மிகப்பெரிய தன்னிச்சையான ஒரு திறமையை வளர்த்து அதன் மூலியமா நிறைய வருமானங்கள் ப்ளஸ் அவங்களுடைய புகழ் ரொம்ப பெரிய ஃபேம் அடைஞ்சிருவாங்க. இது அந்த விரலுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அதே மாதிரி இப்போ நம்ம வந்து இந்த நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சூரியனுடைய விரலுக்கு கீழே உள்ள அந்த மேடுல ஒருவேளை பள்ளம் ரொம்ப குழியாக இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த சூரியன் வந்து நீச்சமாக இருக்கும், அதாவது பலகீனமான ஒரு அமைப்பு கொடுக்கும். இது ஹெல்த் ப்ராப்ளம் ப்ளஸ் வந்து அவங்களுக்கு வந்து மனசில் நிறைய மன ரீதியான குழப்பங்கள்லாம் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதே மாதிரி இந்த சூரியனுடைய விரலுக்கு கீழே உள்ள அந்த பகுதிகளில் வந்து அந்த லைன், நான் சொன்னது அந்த சன் லைன், சூரிய ரேகை, இந்த ரேகை ஒரு வேளை சிசிலிங்கா இல்லை வந்து வெட்டுப்பட்டு இல்லை ஒரு வளைவா, ஒரு பாம்பு போல ஒரு வளைவா அந்த மாதிரிலாம் அமைஞ்சதுன்னா அந்த சூரிய ரேகை வந்து அவங்களுக்கு சரியாக அமையலை அப்படிங்கிறது அர்த்தம். அவங்க செய்கிற முயற்சிகளை நிறைய தடங்கல்கள், தாமதங்கள், விபத்துக்கள், இல்லைன்னா உடல் ரீதியான சோர்வு, ரொம்ப டவுன் எனர்ஜி, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே கொடுத்துரும். இந்த சூரிய ரேகை வந்து எவ்வளோ ஒரு முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அடிப்படையாக முதல்ல பரிபூர்ண ஆரோக்கியம், மன தெளிவு, ஒரு தைரியம், எடுக்கிற முயற்சிகளில் வந்து வெற்றி, அதே மாதிரி பித்ருக்களுடைய ஒரு ஆசீர்வாதம், நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய ஆன்சஸ்டர்ஸோட பிளெஸிங்ஸ் வந்து இந்த சூரிய ரேகை நல்லா இருந்தால் டெஃபினட்டாக கிடைக்கும். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சூரியனுடைய மேடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல வேற எதுவும் ஒரு ஹரிசான்டல் லைன் இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு அந்த லக் வந்து ஃபேவர் பண்ணிகிட்டே இருக்கும். ஒருவேளை சூரிய மேட்டில் ஏதாவது ஹரிசான்டல் லைன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருந்ததுன்னா அது அவங்களுக்கு அன்லக்காக தான் மாறும். இப்போ இந்த சூரியனுடைய ரேகை சரியாக அமையாதவங்க என்ன பண்ணால் இந்த சூரியனுடைய ரேகையை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு குழப்பமும் ஆர்வமும் இருக்கும். அதை பற்றின ஏதாவது உங்களுக்கு வந்து ஒரு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அதுக்குண்டான ரெமெடி சொல்கிறேன். ஏன்னா அது ஃபுல் ஹாரோஸ்கோப்பையும் கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு அதுக்குண்டான ரெமெடி சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக இந்த சூரியனுடைய பலம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதிகரிக்கிறது மூலமாக ஆரோக்கியம் ப்ளஸ் உங்களுடைய க்ரோத் லைஃப்பில் டெஃபினட்டாக நடக்கும்.
இது பற்றின இந்த பாம் ரீடிங்கை பற்றின டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், HEADLINES டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதன் மூலிமா எவ்ரிடே உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். HEADLINES TV சார்பாக ஷனார். Thank you.